அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1193. தலைப்பு அல்லாஹுவின் அருளும் அன்பும், தொடர் 11. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, பிரத்யேக படைப்பாக அனைத்து உயிரினங்களையும் பயன்படுத்தக்கூடிய தன்னுடைய பயன்பாட்டிற்காக படைத்த ரப்புல் ஆலமீன் மனித படைப்பை மட்டும், மனித உயிரினத்தை மட்டும் பிரத்யேக படைப்பாக சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய, விளங்கக்கூடிய, விளக்கக்கூடிய ஆற்றல் மிக்க படைப்பாக படைத்திருக்கின்றனர். அவர்கள் நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நேராள வழியிலே செல்ல வேண்டும். ஷைத்தானிய சக்திகளை முறியடித்து வெற்றி பெற வேண்டும். அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இறை தூதர்களை அவர்களிலிருந்து அல்லாஹ் லட்சத்திற்கும் மேலானவர்களை பல காலகட்டங்களிலும் அனுப்பி வைத்தான். அவர்களுக்கு வேதங்களை வழங்கினான். இந்த வேதங்களும் அந்த வேதங்களை பெற்ற நபிமார்களுடைய வழிமுறைகளும் மக்களுக்கு நேர்வழியாக சான்றாக இருந்தது. அந்த வகையில் இறை தூதரும் இறுதி தூதருமான உயிரின மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அரபகத்திலிருந்து தேர்ந்தெடுத்து அவர்களை பற்றி சொல்லும்போது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தோர் அனைவருக்கும் அருட்கொடையாகவே தவிர உம்மை நாம் அனுப்பவில்லை, அருட்கொடையாகத்தான் அனுப்பியிருக்கின்றோம் என்று சொன்னார் ரப்பு. அவர்களுக்கு வழங்கிய குர்ஆனையும் மிகப்பெரிய அருட்கொடையாக சொல்லி காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இறை தூதருக்கும் சில அற்புதங்கள் வழங்கப்பட்டே இருந்தன. அவற்றை காணும் மக்கள் நம்பித்தான் ஆக வேண்டிய நிலை இருந்தது. எனக்கு வழங்கப்பெற்ற அற்புதமெல்லாம் அல்லாஹ் எனக்கு அருளிய குர்ஆன் ஆகும், இறை செய்தியாகும். ஆகவே இறை தூதர்களிலேயே மறுமை நாளில், யுகமுடிவு நாளில் பின்பற்றுவோர் அதிகமுள்ள இறை தூதராக நான் இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறேன் என்ற இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லீமில் 239வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் அல்லாஹ் இந்த குர்ஆனை பற்றி சொல்லும்போது, இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நிச்சயமாக நாம் தான் நினைவூட்டும் இவ்வேதத்தை உம் மீது இறக்கி வைத்தோம், நிச்சயமாக நாமே அதன் பாதுகாவலனாகவும் இருக்கின்றோம். 14 நூற்றாண்டுகள் கழிந்த பின்னரும் இன்னும் அது வீரியத்தோடும் விசாலமாகவும் அரபு மொழி பேசக்கூடிய மக்கள் அரபு நாடுகள் அதிகரித்த நிலையிலும் மூலத்தில் சிறிதும் பிசகில்லாமலும் தொடர்ந்து அது பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இன்னும் அல்லாஹ் இந்த குர்ஆனை பற்றி சொல்லும்போது, வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ ரஹ்மத்துல் லில் முஃமினீன் ரஹ்மத்துல் லில் முஃமினீன வலா யஸிதுல் ஸாலிமீன இல்லா ஹஸாரா. இன்னும் நாம் மூமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு ரஹ்மத்தாகவும், ரஹ்மத்தாக அருளாகவும் அருமருந்தாகவும், இன்னும் நாம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அருளாகவும் அருமருந்தாகவும் உள்ளவற்றையே குர்ஆனில் படிப்படியாக இறக்கி வைத்தோம். ஆனால் அக்கிரமக்காரர்களுக்கோ இழப்பை தவிர வேறு எதையும் இது அதிகமாக்குவதில்லை. 17வது அத்தியாயம் 82வது வசனம். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான் 16வது அத்தியாயம் 64வது வசனத்தில், وَمَا أَنزَلْنَا عَلَيْكَ الْكِتَابَ إِلَّا لِتُبَيِّنَ لَهُمُ الَّذِي اخْتَلَفُوا فِيهِ وَهُدًى وَرَحْمَةً لِقَوْمٍ يُؤْمِنُونَ. இறை தூதரே, அன்றியும் அவர்கள் எவ்விஷயத்தில் தர்க்கித்துக் கொண்டிருந்தார்களோ, கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார்களோ, அதை நீர் அவர்களுக்கு தெளிவாக்குவதற்காகவே உம்மீது இவ்வேதத்தை குர்ஆனை இறக்கினோம். இன்னும் நம்பிக்கை கொண்டுள்ள மக்களுக்கு இது நேர்வழியாகவும் அருளாகவும் இருக்கின்றது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது புரிந்துள்ள மாபெரும் அருளின் காரணமாக வழிகேட்டிலே நாம் ஒருபோதும் விழுந்துவிடக்கூடாது. நல்ல வழியை, நேர்வழியை அறிந்து புரிந்து அதன்படி அந்த வழியில் நடந்து ஈடேற்றம் பெற வேண்டும் என்பதற்காகவே இறை தூதர்களையும் வேதங்களையும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அது மட்டுமல்ல, அவன் கூறுகின்றான் அவனுடைய ஆற்றலை, அருளை, லக்கது அர்சல்னா ருசுலனா பில் பையினாத்தி வ அன்சல்னா மாஹுமுல் கிதாப வல் மீசான லியகூம அன்னாசு பில் கிஸ்த் وأنزلنا الحديد فيه بعث شديد ومنافع للناس وليعلم الله من ينصره ورسله بالغيب إن الله قوي عزيز.
நிச்சயமாக நாம் தூதர்களை தெளிவான அத்தாட்சிகளுடனும் வேதங்களுடனும் அனுப்பி வைத்தோம். அன்றியும் மனிதர்கள் நீதியுடன் அழைப்பதற்காக அவர்களுடன் வேதத்தையும் நீதத்தின் துலாக்கோலையும் இறக்கினோம். இன்னும் இரும்பையும் நாமே இறக்கினோம். அதில் கடினமான சக்தியும் மனிதர்களுக்கு பல பயன்களும் இருக்கின்றன. இவற்றின் மூலமாக தனக்கும் தன்னுடைய தூதருக்கும் மறைமுகமாக உதவி செய்பவர் எவர் என்பதை சோதித்து அறிந்து கொள்வதற்காக அல்லாஹ் இவ்வாறு அருளுகிறான். அல்லாஹ் இவ்வாறு அருளுகிறான். நிச்சயமாக அல்லாஹ் பலம் மிக்கவன், யாவரையும் மிகைத்தவன். ஆக இரும்பும் வானிலிருந்து மணல் துகள்களாக, இரும்பு மண்ணாக அது இறக்கி அருளப்பட்டது என்பதை இன்றைய விஞ்ஞானிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனையும் சத்தியம், உண்மை. அல்லாஹுடைய அருள், அவனுடைய அருளுக்குரியவர்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.